Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம குடியரசனை பற்றி தான் பேச போகிறோம். நேற்று ஆல்ரெடி சொன்னேன், அவர் குடிச்சிட்டு இருக்கிற ஒரு வீடியோ. அந்த அம்மையார் காயத்ரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏன் குடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றீங்க, நீ வீட்டு குடிச்சாலும் வீட்டுக்கு வராத அப்படின்னு நேற்று ஒரு வீரவசனம் பேசியிருப்பாங்க. அதை அப்புறம் டெலீட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று மறுபடியுமே போதையில் தான் இருக்கிறாரு, போதை தான் போட்டுக்கிறாரு. இது நான் சொல்லலைங்க, அவரே ஒரு வீடியோவில் சொல்லிக்கிறாரு. அந்த கிளிப்பிங் நீங்களே பாருங்கள். அதுக்கப்புறம் அவங்க மானமுள்ள அறிவாளி சப்ஸ்கிரைபர்லாம் என்ன சொல்ல போகிறான்னு எனக்கு தெரியல. அந்த கிளிப்பிங் நான் போடுறேன், நீங்களே பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சரக்கு அடிக்க தான் வந்து சரக்கு அடிச்சுட்டு இருக்கிறேன். பொண்டாட்டி கூப்பிட்டு கண்டபடி மே திட்டுறா. நான் ஃப்ரெண்ட்ஸுகளோடு இருந்து சரக்கு அடித்து பழகிட்டு, கிட்டத்தட்ட ஒரு 19 வயசுலேருந்து அப்படி பழகிட்டு எப்படி மாறி இதுலேருந்து வெளியே வர்றதுன்னு எனக்கு தெரியல.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறாருன்னா, நான் இப்போது சரக்கு அடிக்க போயிட்டுருக்கிறேன், போதை போட போயிட்டுருக்கிறேன், என் பொண்டாட்டி கண்டாவடி திட்டுறாரு. அப்புறம் பார்த்தா என்ன சொல்கிறாருன்னா, ப்ரெஸ் மீட்டு வைக்கிறார். ப்ரெஸ் மீட்டு அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து 19 வயசுலேருந்து குடிச்சிட்டுக்கிறேன், அதுலேருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிறாரு. இதுதான் இவர், இதுதான் இந்த போதையாசாமின்னு திருப்பி திருப்பி ஏன் நான் ஏன் இவரை பற்றி பேசுகிறேன், ஏன் அடுத்தவங்களை பற்றி பேசியே வீடியோ போடுறீங்க? 19 வயசுலேருந்து குடிக்கிறேன். எதில் சொல்கிறாரு? சோசியல் மீடியாவில். இது இந்த ஆளுக்கு பெருமைனா, வர்றது பூரா இலவச வருமானம் தான். 19 வயசுலேருந்து உழைக்கிறாருன்னா அது ஒரு பெருமை. 19 வயசுலேருந்து குடிக்கிறாராம்மா. எங்கேயாச்சும் நீங்கள் கேள்விப்பட்டுக்கிறீங்களா? நான் வந்து 19 வயசுலேருந்து குடிக்கிறேன், ஏன்னா யாரும் கண்டுக்க மாட்டீங்க. சோசியல் மீடியாவில் எங்கேயாவது நீங்கள் பேசுறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னா எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த ஆளை தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஆள் நினச்சிருக்காரு, வலைதளத்தில் நம்ம என்ன பேசினாலும் ஒரு ட்ரெண்டிங் போகு, நம்ம என்ன பேசினாலுமே வந்து மக்கள் பார்ப்பாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நீங்கள் கேவலமான ஆள் நீங்கள் பார்த்ததில்லை. யாராச்சும் குடிக்கிறத பற்றி சோசியல் மீடியான்னு போடுவான்னு பார்த்தா இந்த ஆள் போடுவார். என்ன காரணம்னா, இலவச வருமானம் வர்றது பூரா இலவச வருமானம். அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா, இனிமேல் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வீட்டு பக்கம் வராதீங்க அப்படின்ட்டு ஒரு நாடகம் போட்டிருப்பாங்க அந்த அம்மையார் காயத்ரி. நான் சொல்கிறேன் இல்லைங்க, இவங்க போடுறது வலைதளத்துக்கு வியூஸுக்கு வருமானத்துக்கு வேண்டி போடுற நாடகம் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அப்புறம் இவங்க சப்ஸ்கிரைபர் சொல்லியிருப்பாங்க, அண்ணா இன்னைக்கு குடிக்காதீங்கண்ணா, அண்ணா உடம்பு போயிருங்கண்ணா, அண்ணா கெட்டு போயிருங்கண்ணா, உடம்பு கெட்டு போயிருங்கண்ணா, நீங்கள் வந்து நல்லபடியாக இருந்தால் குடிச்சிட்டிங்கன்னா உடம்பு போயிருங்கண்ணா, கை போயிருங்கண்ணா, கால் போயிருங்கண்ணா, நல்ல ஃபேமிலி இழந்துருவீங்க அப்படின்ட்டு அப்படியே சும்மா கருத்து மேலே பொழிவாங்க. ஆனால் நேற்று மறுபடியும் இவர் போதை போட்டார். என்ன காரணம் சொல்கிறேன்னா, 19 வயசுலேருந்து குடிக்கிறாருமா. 19 வயசுலேருந்து உழைச்சா பரவாயில்லைங்க, 19 வயசுலேருந்து நான் பாடுபடுறேன்னா அது ஒரு பெருமை. ஆனால் இந்த ஆள் சொல்கிறது 19 வயசுலேருந்து குடிக்கிறாமா, அதுலேருந்து விடுபட முடியலையம்மா. இது சொல்கிறதுக்கு உங்களுக்கு கேவலமாக இல்லைன்னா கண்டிப்பாக இருக்காதுங்க. அந்த அம்மையார் காயத்ரிக்கு இருக்காதுன்னா அந்த அம்மாவுக்கு ஆடம்பர வாழ்க்கை தான் உண்மை. கணவர் குடிச்சிட்டு இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் போடலாமான்னு கேட்டால் இவங்க போடுவாங்க, அப்புறம் அதை நீக்கிடுவாங்க. அதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. அப்புறம் அண்ணா எப்படி இருக்கிறீங்க, சந்தோஷமாக இருங்கண்ணா, அப்படி இருப்பி, அப்படி இருங்கண்ணா, இப்படி இருங்கண்ணா, அண்ணா அண்ணான்னு சொல்கிறீங்களே, இவர் 19 வயசுலேருந்து தண்ணி போடுறாரு. யாராச்சும் கருத்து தெரிவிச்சாங்க மாட்டா, கருத்தெல்லாம் தெரிவிச்சிருக்க மாட்டாங்க. அப்புறம் நாம் நம்மளை பற்றி பேசும்போது நாம் சாரி என்னையவே வசைபாடுவாங்க. அப்புறம் நேற்று ஒரு பொண்ணு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தது, அவங்க குடும்பத்தை நீங்கள் நாசமாக்கிடாதே அப்படிங்கிறது. இந்த ஆள் போதை போட்டு தண்ணி போட்டு குடும்பத்தை இந்த ஆள் தாங்க நாசமாக்கிட்டு இருக்கிறது. நான் இவர் போதை போடுறான்னு தான் நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அப்புறம் அந்த பொண்ணுக்கு அறிவு இருக்குதான்னு கேட்டால் சுத்தமாக இல்லை. அவங்க மொத்தத்தில் அவங்க சப்ஸ்கிரைபருக்கு சுய அறிவழி இது சுய அறிவே கிடையாது. என்ன காரணம்னா, போதை ஃபுல்லாக போதை போட்டு ஆட்டம் போடுறாரு, அதை பற்றி தான் நான் சோசியல் மீடியாவில் பேசுகிறேன். உதாரணத்துக்கு நான் தக் லைஃப்னு ஒரு படம் வந்துன்னு நினைக்கிறேன். அதில் இந்திராணிங்கிற ஒரு கேரக்டரை திரிஷா மேடம் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி பல யூடியூப் சேனல் அந்த அம்மாவை தரக்குறைவாக விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்குது. ஒரு பொண்ணுன்னு பார்க்காம தரக்குறைவாக விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்குது. அப்போ இவங்க சப்ஸ்கிரைபர்லாம் எங்கே போனீங்க? எத்தனை யூடியூப் சேனல் ரொம்ப கேவலப்படுத்தி விமர்சனம் பண்ணிவிட்டு அந்த படத்தையே காலி பண்ணிடுச்சு. நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். குறிப்பாக அந்த கேரக்டரை ரொம்ப, அது சாதாரண சினிமா படம் தான் அந்த கேரக்டரு, அந்த அது இல்லை, அந்த கேரக்டர் இல்லாமல் ரொம்ப கடுமையான விமர்சனம் பண்ணி கேவலப்படுத்தியிருக்காங்க. நேற்று கூடி ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பாங்க, இது ஒரு கேரக்டர் தாங்க, அதுக்காக இப்படியா தரந்தார்ந்த விமர்சனத்தை கை வைப்பீங்கன்னு கேட்டால் இதுதாங்க யூடியூப்பு. இந்த மாதிரி வெட்டியாக இலவச வருமானம் பார்த்துருக்கிற நம்ம குடியரசனை பற்றி பேசும்போது மட்டும் கொந்தளித்து பேசுவாங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவர் போதையத்தான் போட்டுக்கிறாரு. நான் இனிமேல் குடிக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் கரெக்டாக வாழ்வோம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு வீடியோ போட்டிருப்பார். ஆனால் போட்டது பூரா போதை தான், போதை போட்டு தான் குழந்தையவே தூக்குறாரு. அப்புறம் நேற்று நாங்கள் வெளியே போயிருப்பேன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. பொதுவாக வெளியே போகும்போது நம்ம ஒரு ஃபேமிலி ஒழுக்கமாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும், நாகரிகமாக உடை பண்ணிட்டு போகணும். ஆனால் இவங்க எங்கே போனாலும் அந்த நைட்டி போட்டு தான் போயிட்டுருக்குறாங்க. இது நான் சொல்லலைங்க, அவங்க சேனல்லே போய் 4-5 பேர் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. ஏம்மா எங்கே போனாலும் நீ வந்து ஏதா ஒரு சுடிதார் போட்டு போகலாம்லம்மா, ஏம்மா நைட்டி போட்டு போகிற, இதை ட்ரெண்டிங்கா? இதெல்லாம் வந்து பேசும்போது ஒரே கொந்தளித்து பேசுவாங்க. உங்களுக்கு வேலை இல்லையா, அவங்க என்ன ட்ரெஸ் போட்டு போனான்னா நாகரீகம்னு ஒன்று இருக்குது. தமிழ்நாட்டில் நீங்கள் பிறந்துட்டிங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே போடலாங்க, வெளியே போகும்போது நாகரீகமாக உடை அணிந்து போகலாங்க. எங்கே போனாலுமே இவங்க போடுறது ஒரு ட்ரெண்டிங்னு கேட்டால் இவங்களுக்கு வர்றது பூரா இலவச வருமானம் தான்.
அப்புறம் இவர் இனி போதை போட மாட்டார், இனிமேல் நல்லபடியாக இருப்பேன்ட்டு சொல்லுவார். ஆனால் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க போடுறது பூரா கபட நாடகம் தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி வந்து கொந்தளிச்சு பேசுவாங்க பாருங்க, உங்களுக்கு வேறு வேலை இல்லையா, அடுத்தவங்களை பற்றி பேசியே வீடியோ போடுறாங்க. அடுத்தவங்களை பற்றி பேசுகிறதாங்க யூடியூப் இருக்குது. சரி, இவங்க எதுக்கு வீடியோ யூடியூப்பில் போடுறாங்க? சேவை பண்ணுறக்கா? இலவச சேவை பண்ணுறக்கா? வருமானம் பார்க்குறது தானே யூடியூப்பில் வீடியோ போடுறாங்க. அப்புறம் அந்த அவங்க சப்ஸ்கிரைபர்லாம் சொல்லுவாங்க, அண்ணா இனிமேல் குடிக்காதீங்கண்ணா, குடிக்காதீங்கண்ணா, குடிக்காதீங்க. நீங்கள் லட்சம் தடவை சொன்னாலுமே இவர் அந்த போதையிலேருந்து வெளியே வர மாட்டார். அதையும் வந்து சோசியல் மீடியாவில் போடுவார். இது எதில் போட்டுக்கிறேன்னா யூடியூப்லலாம் போட்டுருக்க மாட்டார். அவர் என்னமோ நான் வந்து நல்லா மாதிரி ஃபேஸ்புக்கில் போட்டிருப்பார். நான் வந்து சரக்கு அடிக்க போகிறேன், என் பொண்டாட்டி திட்டிகிட்டு இருக்கிறா, இருந்தாலுமே அந்த சரக்குலேருந்து வெளியே வர முடியல. இதை சொல்கிறதுக்கு கேவலமாக இல்லையான்னு கேட்டால் சத்தியமாக கேவலமாக இருக்காது. நாம் இன்றைக்கி ஒழுக்கமாக இருந்தால் தான் நம்மளை மதிப்பாங்க. இவர் எதை பற்றியும் கவலை இல்லை. மான மரியாதை, குடும்பம் மான மரியாதை, 4 பேர் பார்த்தா என்ன, 40 பேர் பார்த்தா என்ன, நான் இப்படி தான். நம்மளை பார்க்குறக்கு ஒரு முட்டாள் கூட்டம் இருக்குது. நம்மளுக்கு தேவை பணம், வருமானம் தான். அது இலவச வருமானம் தான். அது எந்த வழியில் வந்தால் தானே. நம்மளுக்கு ஒழுக்கத்தை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நம்மளுக்கு தேவை பணம். அந்த பணத்தை வச்சு ஆடம்பர வாழ்க்கை வாழணும், அப்புறம் பையனை லக்ஸரியாக வளர்த்தணும் அப்படின்ட்டு வீடியோ போட்டிருப்பார். அப்புறம் சரக்கு போடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல கமெண்ட் பண்ணுற, பேட் கமெண்ட் பண்ணுறதுனால தான் நான் கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருப்பேன். சில நாதாரிக பேட் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. எப்படிங்க பேட் கமெண்ட் பண்ணாமல் இருப்பாங்க? போதை போட்டு ஆட்டம் போட்டு பேசிகிட்டு இருக்கும்போது நல்ல கமெண்ட் மானே தேனே அண்ணா அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. பேட் கமெண்ட் தான் பண்ணுவாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க போடுற கபட நாடகம் தான். அந்த அம்மா நேற்று தான் சொல்லிச்சு, இனிமேல் குடித்தா வீட்டுக்கு வராதுன்னு. நேற்று போதை போட்டு தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் வீட்டுக்கு வரலையேன்னு கேட்டால் வீட்டில் தான் இருக்கிறாரு. இந்த அம்மா என்ன சொல்ல போகுதுன்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் அந்த அம்மாவுக்கு புருஷன் குடித்தா என்ன, குடிக்காட்டி என்ன, நம்மளுக்கு தேவை பணம். பணம் வருது இல்லைங்க, அதை வச்சு நம்ம என்ன வேணால் பண்ணலாம். சிந்திக்க வேண்டியது அவங்க சப்ஸ்கிரைபர். அது ஒரு காலத்தில் நடக்காது, நம்மளைத்தான் வசைப்படுவாங்க. நேற்று போதை போட்டார். நேற்று மட்டும் இல்லை, தொடர்ந்து 3 நாளாக போதையாட்டாரு. அந்த போதையில் தான் குழந்தையவே தூக்குறாரு, குழந்தைகிட்டே கொஞ்சறாரு. ஆனால் இதை சொல்லும்போது மட்டும் உங்களுக்கு வேறு வேலையே இல்லையான்னு கேட்டால் எனக்கு இல்லைங்க, உங்களுக்கு தாங்க வேறு வேலை இல்லை. இந்த ஆள் போதை போட்டு ஆட்டம் போடுறாரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அண்ணா குடிக்காதீங்கண்ணா, அண்ணா குடிக்காதீங்க. நீங்கள் எத்தனை தடவை சொன்னாலுமே இந்த ஆள் குடிப்பழக்கத்துலேருந்து மீள மாட்டார். ஆனால் நம்மளை மட்டும் வசைபாடுவாங்க. சிந்திக்க வேண்டியது அவங்க சப்ஸ்கிரைபர் தான். அது எந்த காலத்திலும் நடக்காது. போதை போட்டார், அதே வேறு சோசியல் மீடியாவில் வேறு பெருமையாக சொல்கிறாரு.
இது நாலு இடத்துல போய் எப்படி நிற்பாருன்னு கேட்டால், 4 இடம் இல்லை 40 இடத்துல போய் நின்னாலுமே இவருக்கு ஒழுக்கம் எந்த இடத்துலையும் வராது. சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். சிந்திப்புங்க. அந்த அம்மையார் காயத்ரி நல்லாவே தெரியும், புருஷன் நல்லாவே குடிக்கிறாரு, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நம்மளுக்கு தேவை சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, ஆடம்பர வாழ்க்கை. புருஷன் குடித்தான்னா குடிக்காட்டி என்ன? சிந்திப்பு என்பது நிறைய இருக்குதுங்க. சிந்திப்பை நடத்துங்க. சிந்திக்கலைன்னா நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேற மாட்டீங்க. மொத்தத்தில் இந்த மாதிரி போதை ஆசையாமையோட வீடியோவில் பார்த்து பார்த்துனா உங்களுக்கு எந்த காலத்துலேயும் நாலேஜே வராது. ஒழுக்கம் இல்லைன்னா இந்த இடத்த எந்த இடத்துலையும் உங்களை மதிக்க மாட்டாங்க. இவருக்கு ஒழுக்கம் தேவையில்லை, மானம் தேவையில்லை, மரியாதை தேவையில்லை. நம்மளுக்கு தேவை பணம். மொத்தத்தில் நல்ல நல்ல வீடியோ பாருங்கள். இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா எல்லோரும் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர் அந்த 365 நாளுமே வலைதளத்தையே நம்பி குடும்பம் நடத்துகிறேன்னா என்ன காரணம்னா இலவச வருமானம் தான். இலவச வருமானத்தில் இந்த ஆள் இன்னும் குடிப்பார். நீங்கள் லட்சம் தடவை சொன்னாலுமே இவர் அந்த போதையிலேருந்து வெளியே வர மாட்டார். இவருக்கு என்ன காரணம்னா பணம் இலவசமாக வருது இல்லைங்க. நம்ம குடித்தா என்ன, கூத்தடிச்சா என்ன, நம்மளுக்கு இலவச வருமானத்தில் என்ன வேணால் ஆட்டம் போடலாம். மொத்தத்தில் சிந்திப்பு என்பது நிறைய இருக்குது. சிந்திங்க. நன்றி, வணக்கம்.